வலுவான கூட்டணியா வலுவலாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தலாம் தெரியும் சிதறுகின்ற வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்கள் கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன யார் வேணாலும் கூட்டணி வைப்போம் எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கோம் நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய இஷ்டம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடல ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்று தினம் இந்த நூற்றி பத்து மீனீட்டில் மாநில சுயாட்சி பெற்று இன்றைக்கு வெளியிட்டிருக்கார் அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டார் ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக டெல்லிக்கு மாமனூக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார் இதுலேருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது தானே இதுலேருந்து ஏதேதோ இதில் கண்டுபிடிச்சி விஞ்ஞான மூளை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில் விட்டுருங்க அதெல்லாம் நாங்கள் பாத்துக்கிறோம் மூலமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று விளக்கமான செய்திக்குறிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக ஏற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆய்வுத் துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான டாஸ்பாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுவாக மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமுலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக மாண்புமிகு திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தோம் அனுமதி மறுக்கப்பட்டு என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்க கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க இதற்கு முன்பு அவையில் இப்படி அரசன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு எடுத்திருக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எடுத்துக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எடுத்துக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எடுத்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவையில் பேசுவதற்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இடைப்பட்ட காலம் எடுத்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கெடுப்பு நடத்தலை எடுத்திருக்கிறாங்க இப்படி கடந்த காலத்தில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது இருந்த சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுகின்றது அதைத்தான் மேற்கோடு காட்டி நாங்கள் பேசினோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்

கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்தில் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமல்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காலத்தில் இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செயல் வந்து கொண்டு இருக்கின்றது ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்ச்சி சென்ற முறையில் நாட்டில் எழுதுகின்ற பிரச்சனையை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும் இதில் இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்க வேண்டியது அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு செய்யணும் அது என்றைக்கு பரிசீலனை வரப்போகுது என்ன ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனை பரிசீலனை கொண்டு போயிடுவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவரில் பிரச்சனை எழுப்பினாங்க அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுத்தோம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினருடைய அலுவலகங்களில் இன்றைய தினம் அமுலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தியிருக்குது அந்த சோதனையில் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி உள்ளன இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா அதே பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுப்படுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் அல்லவா ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் இவருக்கு ஒன்றும் தெரியாதவர்கள் இல்லை தான் பேசுறார் வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை வச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அஇஅதிமுக கட்சி எந்த ஒரு மதத்தை சிறந்தவர்களுடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம்

எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றோம் இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன

இன்னைக்கு பயம் வந்துட்டு அதிமுக ஒரு பிரதான கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி ஐம்பது பொன்விழா கண்ட கட்சி அதே எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்பவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க நாங்கள் யாரோட கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா மாட்டேங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேங்க நீங்க சொல்ல

அத்தனை ஊடகம் பத்திரிகை மனசாட்சியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டியது பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடல ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து வீதிகளை இந்த மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்காரு நல்லா சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றலாம் அதுதான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவற விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டார் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போர் இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போர் இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் இவருக்கு மனசாட்சி இருந்தா மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது நிறைவேற்றல ரகுபதி நேற்று பேசுறார் அக்கறை நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்களா வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்கள் கவலைப்படலை நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா அதிமுக என்ற இரவுகள் வராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீர சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி அண்ணா அதிமுக நாட்டிற்கு அடையாளம் ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக அண்ணா திமுக தான் கட்சி தான் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள் அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சிட்டு இருக்காரு ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாத மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படி எல்லாம் நாட்டில் எப்படி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்ல இந்தியா கூட்டணி அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி இடம்பெறல அப்ப இடம்பெற்றுக்கலாம்ல ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டு வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல பரப்புரையாட்டுனீங்கல்ல அப்போ எங்கேயாவது ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சேட்சி பத்தி பேசுனாரா இல்லையே எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்பத்தின் கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவனோ அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி கூட்டணி அரசு சொல்லவே இல்லை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ வித்தியெல்லாம் காட்டுறீங்க தயவு செய்து இந்த விட்டுருங்க அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைச்சர்

முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்